இதுக்கு மட்டும் கரெக்டான பதில் சொல்லு.
இந்த நாடகத்தை நீ தானே வேணும்னு கேட்ட, ரெண்டு அடி வந்து வாங்கிட்டு போயிரு.
டேய், நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்க.
இல்லை ஷிஃப்ட் மாத்து வந்து.
நிலவு தூரத்துல இருக்குதா இல்ல புதுக்கோட்டை தூரத்துல இருக்குதா?
ஆ நான் சொல்றேன், நிலவு தோட்டத்தான் இருக்குது.
நிலவு தூரத்துல இருக்குது.
ஆமா ஆ தெரியும்.
நல்லா தெரியுமா? நிலவு தான் தூரத்துல இருக்குது.
ஆமா
நிலவு பக்கத்துல இருக்கு நான் சொல்றேன்.
அக்கா படக்காத கத்திரிக்கா, இங்க என்ன நடக்குதுன்னு இப்போ ஜாயிரணுமோ? இங்க இங்க
நிலவு பக்கத்துல இருக்கு நான் சொல்றேன்.
ஆ
புதுக்கோட்டை
தூரமா
புதுக்கோட்டை பக்கத்துல இருக்கு நீ சொல்ற.
அது ஆமா ஆமா
இப்ப நிலவு தானே தூரத்துல இருக்குன்னு சொன்னேன்.
ஆமா சமாஜம் உறுதியாகி போச்சு. நூத்தி எட்டு வருஷம் சொல்லுங்க.
நல்லா தெரியும்.
ஆமா தூரத்துல இருக்குது,
இப்ப நிலவு எங்க இருக்குது? தூரத்துல இருக்குது. புதுக்கோட்டை எங்க இருக்குது?
பக்கத்துல இருக்குது.
பக்கத்துல இருக்குது.
ஆமா
நிலவை நான் இங்க இருந்து நான் காட்டுறேன், புதுக்கோட்டையை இங்க இருந்து நீ காட்டுற.
ஆ சரிதான் சமாளி வந்துரும் வந்துரும்.
என்னடா காசை காணுமா?
இல்லடா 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 இல்ல
பணத்தை காணுமா? தாயத்தை காணுமா? நகையை காணுமா? வேற என்னத்தை காணோம்?
டேய் அண்ணா பாய் மேல தொலைச்சிட்டியா?
இருடா, ரெண்டு குட்டை ரெண்டு குட்டை காணாமடா.
ஏய், எந்த குதிரை?
ஐயோ ஐயோ எது என்ன ஏன் முட்டிடா இருக்குடா?
இங்க வாடா, வாடா இங்க.
தெய்வமே ஷிஃப்ட் மாத்திர வாடா.
டேய் டேய், அவன் என்ன சொன்ன?
ஆ என்ன சொன்ன?
புதுக்கோட்டை தூரமா நிலா தூரமான்னு சொல்லி கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அவன் இங்க நின்னுகிட்ட புது நிலாவை காமிக்கிறேன்னு, நம்ம இங்க நின்னுகிட்ட அவன் நிலான்ற அதை காமிக்கிறேன் ஆகாயத்துல உள்ளத.
ஆ சொல்ற சிங்க. ஆ
நான் பாரு கீழே உள்ளத புதுக்கோட்டை வச்சு தானே புதுக்கோட்டைன்னு சொல்ல போறேன். புதுக்கோட்டை மாவட்டம் தானே,
ஏப்பா நீ உட்காந்து மீன் சோறா தின்ன?
சரி, புதுக்கோட்டை நீ காமிக்கிறிய, இங்க வாவே, இங்க வாடா, நீ
நான் சொல்ல நான் விடுதலை. ஓட்ட உலகத்துக்கா ஏன்டா
இங்க வாடா. இப்ப புதுக்கோட்டை எது? இங்க வா.
புதுக்கோட்டை மாவட்டம் இது.
புதுக்கோட்டை மாவட்டம் இது.
ஆமா அண்ணே, பெத்தனாக்க மட்டும் ஐம்பத்தோரு ரூபானே.
நான் கேட்டது என்ன? புதுக்கோட்டை எதுன்னு தானே கேட்டேன்.
ஆமா
புதுக்கோட்டை எதுன்னு நீ சொல்லியிருக்கிற.
டேய் டேய் பயப்படாதடா, பயப்படாத.
பசங்க புடிக்காத இருடா.
புதுக்கோட்டை இதுன்னு இவன் சொல்லியிருக்கேன்.
நான் நான் டேய் டேய்
அடி வாங்குறது நான்.
புதுக்கோட்டையில அபிதா பேக்கரின்னு ஒரு பேக்கரி இருக்குல்ல,
ஆ ஆ இருக்கு.
இருக்குல்ல?
ஆ
அந்த பேக்கரி இந்த இடத்துல என்ன நடக்குது? காலையில் ரெண்டு வாரம் அங்கேயே தான் வாங்கணும்.
யாருக்கு சிங்க வாடா இறங்கு சிங்க
இப்ப அபிதா பேக்கரி நீ காட்டுற,
இரு காட்டுவா இரு.
அபிதா பேக்கரி நீ காட்டுற, காட்டுறியா?
இருடா இருடா காட்டு இருடா இருடா
டேய் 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 நான் காட்டல.
வாடா இருடா வாடா காட்டுவோம்டா இரு
டேய் டேய் இருடா.
அபிதா பேக்கரி எனக்கு அபிதா தான் வேணும், எனக்கு அபிதா தான் வேணும்.
இருடா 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 பசங்க புடுங்க மாமா வந்து இருடா.
டேய், நீ வேணா தொட்டு பாருடா, அடிச்சு பாருடா அவனை. ஆளு பயப்படாதடா, நீ பயப்படாதடா, டேய் பயப்படாதடா, டேய் பயப்படாத,
அவனை அடிக்கிற போட்டு நீ என்ன மயில புள்ளி பத்து இருக்க ரெண்டு அடி வாங்க போ.
நீ ரெண்டு அடி வாங்க.
போயா.